peerkangai kara kulambu சட்டுன்னு ஒரு குழம்பா டக்குன்னு peerkangai kulambu வைங்க, காரக்குழம்பு வைங்க. சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான குயிக்காக செய்யக்கூடிய ஒரு குழம்பு தாங்க. அதுக்கு peerkangai காரக்குழம்பு எங்கள் சித்தி சொல்லி கொடுத்தது. peerkangai நறுக்கியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக வதக்க வேண்டாங்க. இந்த மாதிரி குக்கரில் ஏற்றிட்டு தாளிப்பு மட்டும் கொடுத்தா போதும். வெந்த பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காவை நான் இதில் சேர்த்துடுறேன். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய குழம்பு இது. peerkangai வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன். சாம்பார் பொடி 1 ஸ்பூன். லேட்டாக இருந்தால் டக்குன்னு இந்த மாதிரி குழம்பு ஒன்று செஞ்சுக்கோங்க, ஈஸியாக முடியும். இப்போ புளியை கரைச்சிருக்கேன். இப்போது இதுக்கேற்ற மாதிரி தண்ணி, உப்பு நல்லா கிளறி கொடுத்துட்டு அடுப்பில் ஏற்றிடுறாங்க. ஒரு விசிலுக்கே peerkangai வெந்துடும். peerkangai வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம கொத்தவரங்காய் பொரியல் தாளித்தம் பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பக்கம் கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு புறம் எடுக்கட்டும். இங்கே வெங்காயம் லேசாக வதங்கினோடனே நம்ம கொத்தவரங்காய் வேக வச்சுருக்கேன். உப்பு போட்டு அது சேர்த்துக்கலாம். வேணும்னா நீங்கள் பாசிப்பருப்பு போட்டு கூட வேக வச்சுக்கலாம்.
கொத்தவரங்காய் பொரியல் அதில் இருக்க நீர் வத்துற வரைக்கும், என்னதான் வடிகட்டினாலும் 1-2 நீர் இருக்கும் இல்லையா, அதை வத்துற வரைக்கும் நம்ம கொத்தவரங்காவை வதக்கி கொடுக்கலாம். வதங்கி முடிஞ்சோன்னே நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இது ஒரு சிம்பிளான கொத்தவரங்காய் பொரியல். நான் சொன்ன மாதிரி வேணும்னா நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ கொத்தவரங்காய் நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போது நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்ச நேரம் நம்ம வதக்கி கொடுக்கலாம். இப்போ லஞ்சுக்குன்றதால நம்ம வந்து வீட்டில் இருந்தோன்னா அப்படியே தேங்காய் துருவலை போட்டுட்டு மதியானம் நம்ம சீக்கிரம் சாப்பிட்ருவோம். லஞ்சுன்னும் போது தேங்காவை வந்து நல்லா வதக்கி கொடுக்கணும். அப்போ தான் தேங்காய் வந்து கெடாமல் இருக்கும். இது வதங்கட்டும், பார்க்கலாம். கொத்தவரங்காய் பொரியல் நல்லா வதங்கி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா peerkangai காரக்குழம்பு ரெடி ஆகிடுது. இப்போ இதுக்கு நம்ம தாளிதம் கொடுத்து ஒரு கொதி விட்டுறலாம். இப்போது ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுடலாம். கடுகு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து லேசாக வதக்கி அதில் கொத்தவரங்காயை.
எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக peerkangai kara kulambu ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த மாதிரி கொஞ்சம் லேட்டாக எழுந்துச்சிட்டோம் அப்படின்னா சட்டுன்னு செய்யக்கூடிய குழம்பு. கத்திரிக்காய் குழம்பாக இருந்தாலும் சரி, வெண்டைக்காய் குழம்பாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வெண்டைக்காவை மட்டும் லேசாக வதக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான peerkangai காரக்குழம்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.